அவிநாசியில் அந்த சின்ன குழந்தை, அவள் பெயரையெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சு நினைக்கிறது தான் பெரிய செய்தியாக இருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு வணிகம்லாம் செய்கிறாங்க யூடியூப் போட்டு. இந்த வீடியோ வந்து அதுக்காக இல்லை. அந்த குழந்தைய நினச்சி அவளுக்கு நடந்த நிகழ்வுகளை படித்து பார்த்துட்டு இருந்த கஷ்டத்தை விட தெரியாமல் தற்செயலாக அவளுடைய ஆடியோவை கேட்க நேர்ந்தது. அதை முழுவதுமாக கேட்க முடியல. அதை கேட்ட பிறகு ரெண்டு நாள் உண்மையிலே தூங்கலை. பெண் குழந்தைகளை பெற்றிருக்க எவனும் தூங்க முடியாது. இது நான் சத்தியமான உண்மையாக சொல்றேன். பொம்பளை பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அது மட்டும் முக்கியம் இல்லை. கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அழகா இருக்கான், ஜவப்பா இருக்கான், அப்படி இருக்கான், இப்படி இருக்கான், பணக்காரனா இருக்கான், இதெல்லாம் வெளித்தோற்றம். உள்ளவன் மனுஷனா இருக்கானா, பண்ணியா இருக்கானா, பேயா இருக்கானான்னு பாருங்க. கொடுத்துட்டு நீங்க அன்பா பெ தவமிருந்து பெத்து வளர்த்த பிள்ளைகளை பலி கொடுக்காதீங்க. வாழ்நாள் பூரா தாங்க முடியாத சோகம். அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்துறது நல்லா இல்லைன்னு வந்து கூட கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா நெக்லெக்ட் பண்ணாதீங்க. தயவு செய்து பொம்பளை பிள்ளைய பெற்றவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாவா? அங்க கஷ்டப்படுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க சொன்னாங்கல்ல, அஞ்சு கோடி ஆறு கோடி ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் பண்ணாங்கல்ல, அங்க என்னென்ன கூட அந்த பிள்ளைய பண்ணிருக்காங்க. அப்பா அம்மாட்ட சொன்னா அனுசரிச்சு போமான்னு பதில் சொல்லலாமா? போக சொல்லலாம். எந்த கேஸ்ல சொல்லலாம்? எத்தனை வாட்டி சொல்லலாம்? முந்தைய காலத்துல சொல்லுவாங்க அப்படி. எங்க அம்மா எங்க அக்காலாம் வாக்கப்பட்டு போன காலத்துல இருக்கலாம். அப்படி வந்து சொன்னா அப்படித்தாம்மா இருப்பான், ஆம்பளை ஏதாவது பேசுவாம்மா, பொறுத்து போம்மான்னு. இப்ப பேசலையே, மிஞ்சி போனா பேசுவான், ஒரு கெட்ட வார்த்தை பேசி விட்டுருப்பான், இல்ல ஒரு தட்டு தட்டி விட்டுருப்பான், அவ்வளவுதான். அந்த காலத்துல பெண்ணடிமை சமுதாயத்திலேயே எத்தனை பேர் பாடுபட்டு இன்னைக்கு பெண்ணடிமை சமுதாயத்தை ஒழிச்சாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளைய வந்து பாலியல் பலாத்காரம், அசிங்கமான படங்களை பார்த்துட்டு அது மாதிரி நடந்துக்கோன்னு சொல்றது, மாமனார் பெட்ரூம்குள்ள வர்றது, சி, இதெல்லாம் அந்த பிள்ளை தாய் தகப்பன் பேச பேச முடியுமா? அப்போ கஷ்டமா இருக்குப்பா, என்னால அங்க இருக்க முடியலப்பான்னு சொல்றாள். தகப்பன் வெளி உலகத்துக்கு பயந்து மரியாதை கெட்டு போயிடும், சோசியல் ஸ்டேட்டஸ் கெட்டு போயிருங்கிறதுக்கு அனுசரிச்சு போமான்னு சொன்னா அந்த பிள்ளை எங்கெங்க போகும்? அவ்வளவு வசதி இருந்து கார்ல போய் தென்னை மரத்துக்கு அடிக்கிற பூச்சி மருந்தை குடிச்சு என்ன பாவம் பண்ணுச்சு? எந்த நம்பிக்கையோட வாழ போயிருப்பா? அஞ்சு கோடி ரூபாய் செலவழிச்சு போயிருக்கமேன்னு சொல்லி இப்படிப்பட்ட மிருகங்களை வளர்க்குறாங்க வீட்டுல. அந்த மிருகங்களை வளர்க்குறவங்க அவங்களே க கொன்றுலாம். அதை ஒரு மிருகத்தை தடிமரத்தை வீட்டு தடிமரத்தை ஈன்றவளா தமிழ் மங்கைன்னு கண்ணதாசன் சொல்லுவாரு. தடிமரத்தை பெத்து வச்சுக்கிட்டு ஊராம்பிள்ளைய பழி வாங்கிட்டீங்களாடா. இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை, இவங்களுக்கு வாழ்நாள் பூரா சிறைங்கிறாங்க, தூக்கு தண்டனைங்கிறாங்க, என்ன வேணாலும் கேட்டோம். ஆனா இதெல்லாம் பத்தாது. இந்த மூணு பேருக்கும் கொடுக்குற தண்டனை இனிமேல் பெண்களுக்கு இழைக்கிற தீமைக்கு பாருங்க, மாததம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் நான பாரதி. இவங்க மூணு பேருக்கும் கொடுக்குற தண்டனை இனிமேல் பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி போறவங்க எச்சரிக்கையா இருக்கணும், பயப்படணும். அந்த மாதிரி தண்டனை சிந்திச்சு கோர்ட் வழங்குமானால் இந்தியாவிலே பெண்கள் பிழைப்பார்கள் இனிமேல்.